கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 2 நாளாகமம் 20:26. நாலாம் நாளில் பெராக்காவிலே கூடினார்கள், அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். யோசபாத் அரசாண்ட நாட்களிலே தன்னுடைய தேசத்தை விட்டு சகல அருவருப்புகளையும் அகற்றி போட்டு தன் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடினான். அவன் சகல விக்கிரகங்களையும் அகற்றி தேசத்தை சுத்திகரித்தான். அவன் தேவனாகிய கர்த்தரையும் அவருடைய தீர்க்கதரிசிகளையும் நம்பினால் நிலைபெறப்படுவோம் என்று அவன் விசுவாசித்தான். அந்த நாட்களிலே அம்மோன் புத்திரருக்கும் மோவாப் புத்திரருக்கும் சேயீர் மலை தேசத்தார் எல்லாரும் யோசபாத்துக்கு விரோதமாக ஒரு திரள் கூட்டமாக வர்றாங்க. ஆனால் அந்த வேளையிலே யோசபாத் கர்த்தரை நோக்கி ஏறெடுத்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். அவன் தேவன் முன்பாக கொண்டிருந்த ஒரு அர்ப்பணிப்பையும் அவர் பார்த்தார். யோசபாத்துக்கும் அவனோடு இருந்த ஜனங்களுக்கும் கர்த்தர் ஆச்சரியமான விதத்தில் ஜெயத்தை கொடுத்தார். அவன் கர்த்தரை துதிக்கும்படி பாடகர்களை ஏற்படுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்த எல்லா சத்துருக்களும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். நாலாம் நாளிலே தான் அவர்கள் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். இந்த பெராக்கா என்றால் ஆசீர்வாதம் என்று பொருள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை நீங்கள் கேட்கும்போது உங்கள் வீடு ஒரு பெராக்காவாக விளங்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்களே ஒரு பெராக்காவாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் ஆண்டவரை தேடினீர்கள். ஆகவே அவர் உங்களுக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்களை கொள்ளையிட்டு அவர்களை உரிந்து அவர்களுக்கு சொந்தமானதை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே கர்த்தர் உங்களை பெராக்கா என்று வைத்திருக்கிறார். அந்த நிலையிலே நீங்கள் ஒவ்வொரு நாளும் நிலைத்திருங்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களை துதித்து ஸ்தோத்தரித்து பாட வைப்பார். அப்படி நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூறுங்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எந்த கடுமையான சூழ்நிலைகளிலும் உம்மை முழு இருதயத்தோடு தேடி உம்மை துதிக்கிற ஒரு அனுபவத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் தருவீராக. அந்த பெராக்காவின் அனுபவத்திற்கு நாங்கள் வரும்போதுதான் எங்களுக்கு எதிராயிருக்கிற சத்துருக்களை நாங்கள் முறியடித்து ஆண்டவரே எங்களுக்கு ஜெயத்தை நீர் கொடுக்கிறவர். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை துதிக்கும்படி அப்பா நீர் எங்களுக்கு செய்து வருகிற நன்மைகளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வீடை ஒரு பெராக்காவாக நீர் மாற்றி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.